நம்ம உடம்புல இருக்கிறது எல்லாமே கேலரிஸ். அந்த கேலரிஸை எவ்வளோக்கு எவ்வளோ பேர்ன் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு தான் நமக்கு வெயிட் லாஸ் ஆகும். நீங்கள் வந்து 4 இட்லி சாப்பிட்ற இடத்துல ஒரு 2 இட்லி, ஒரு 2 ஆம்லேட் எடுத்துக்கோங்க. இல்லை வெள்ளரிக்காய், புடலங்காய், அந்த மாதிரி நாட்டு காய்கறி எடுத்துக்கோங்க. Hello friends, welcome back to our channel.
வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும்.
இந்த வெயிட் லாஸ் ஆரம்பிச்சதுலேருந்தே நம்ம யூடியூப் சேனலில் கமெண்ட் வருதோ வரலையோ தெரியல, நம்மளை சுற்றி இருக்கவங்க எல்லாருமே நிறைய கமெண்ட்ஸ் சொல்கிறாங்க.
வர்றேன் பூரா மொத்தமா என்னையவே குறி வச்சு வந்தா நான் என்னடா பண்றது?
நிறைய கமெண்ட் வந்து ரொம்ப ஹாப்பி தரக்கூடியதாக இருக்குது. நிறைய கமெண்ட் வந்து ரொம்ப பயமும் உண்டாக்கியதாக இருக்குது.
என்ன அது திடீர் திடீர் ஈரக்குள்ள நடக்கிற மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க?
நீங்களும் வெயிட் லாஸில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா வெயிட் லாஸ் ஆரம்பித்து கொஞ்ச நாள்லேயே சொல்லுவாங்க, என்ன வெயிட் குறைஞ்ச மாதிரியே இல்லையே அப்படிம்பாங்க. அப்போ நம்ம அப்படியே ஐயோ இன்னும் குறையலையோ, அப்போ நம்ம போட்ட எஃபெக்ட் எல்லாம் வேஸ்ட்டா அப்படின்னு நினைப்போம்.
Oh God, please, no! No!
அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் போக போக என்ன நீ சாப்பிடாம இருக்கியே, இப்படி ஒரு மாதிரி ஆயிட்ட, ஃபேஸ் எல்லாம் டல் ஆயிட்டு, ஃபேஸ் மட்டும் தான் இழைச்சிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, அதுவும் கேட்டு நம்ம கவலைப்பட்டுட்டு இருந்தோம்னா அந்த கவலையிலேயே திரும்ப நம்ம வந்து குறைஞ்ச வெயிட்டெல்லாம் அப்படியே கூடிரும். ஸோ வந்து கவலைப்படாமல் அப்படியே இருந்தோம்னா அப்புறம் கொஞ்ச நாள் அவங்களே கேட்பாங்க, ஏய் வெயிட் லாஸ்ல நீ எப்படி வெயிட் லாஸ் பண்ண, இவ்வளோக்குள்ள வெயிட் நல்லா கம்மியாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க.
பானா சுப்ரீம் கோர்ட்டே வந்தாலும் உன்னை ஒண்ணும் பண்ண முடியாதுடா. இதை இப்படியே மெயின்டைன் பண்ணு.
வெயிட் லாஸ் ஆரம்பிக்க போறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களோட காதை வந்து மூடிக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் நிறைய கமெண்ட்ஸ் சொல்லுவாங்க. இப்போ வந்து நம்ம வந்து நல்லா சாப்பிட்டு நம்ம உடம்பு குறைச்சாலும் மற்றவங்க பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்கன்னா, இவ சாப்பிடாம அப்படியே உடம்ப வந்து ரொம்ப இது பண்ணி வருத்தி தான் உடம்பு மெலிஞ்சிருக்கா அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. வேற வந்து சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம மேலே அக்கறை எதுவும் ஆயிருமோ, ஒருவேளை ஏதாவது ஆயிட்டுனாக்கி அந்த பிள்ளை பாவமே அப்படின்னு சொல்லிட்டும் சில பேர் சாப்பிடாம வாங்காம அப்படிலாம் கிடக்காத, இப்படிலாம் உடம்பு மெலியாத அப்படின்னு சொல்லுவாங்க.
எல்லாம் நீ சாப்பிடறதுக்கு தான் ரெடி பண்ணேன். சந்தோஷம்.
பட் வந்து நம்ம வந்து ஹெல்த்தியாக வெயிட் லாஸ் பண்ணால் எந்த ப்ராப்ளமும் இல்லை. நானே வந்து என்னோடய வெயிட் லாஸில் நான் நிறைய நிறைய ஸ்டேஜஸில் வந்து நிறைய கொஸ்டின்ஸ் எனக்குள்ளேயே வரும். எப்படின்னா சில டைம் வந்து தோணும், இல்லை நம்ம கரெக்டாக தான் பண்ணிகிட்டு இருக்கோமா, திடீர்னு நமக்கு வந்து லோ ப்ரெஷர் அந்த மாதிரிலாம் ஏதாவது ஆச்சுன்னா என்ன ஆகும், இல்லைன்னா வெயிட் லாஸ் பண்ணிவிட்டு திரும்ப அப்படியே வெயிட் கெயின் ஆச்சுன்னா என்ன ஆகும் அப்படி ரொம்ப ஃபஸ்ட்டு பயப்பட்டுட்டே தான் இருந்தேன். ஆனால் இந்த நம்ம சாப்பாடு சிஸ்டம் வந்து நான் என்னை பொறுத்தவரையில் நான் எப்படி கம்மி பண்ணுறேன்னா, ஒன்று வந்து இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் தான். இன்னும் ஒன்று என்னன்னா, நம்ம சாப்பிட்ற ஐட்டத்துலேயே எதெல்லாம் ப்ரோட்டீன் இருக்கோ அதெல்லாம் எக்ஸ்ட்ரா சேர்த்துட்டு ப்ரோட்டீன் இல்லாத, அதாவது கார்போஹைட்ரேட் அந்த மாதிரி இதெல்லாம் கம்மி பண்ணுறதை நான் பண்ணிகிட்டு இருக்கேன். மற்றபடிக்கு ஓட்ஸோ அதுவோ இதுவோ நம்ம வெளியே வாங்கி சாப்பிட்டோன்னா 2 நாள் சாப்பிடுவோம், அதுக்கப்புறம் சாப்பிட முடியாது. பழையபடிக்கு நம்ம வெயிட் வந்து மெயின்டைன் பண்ணுறது ரொம்பவே கஷ்டம்.
ஆனால் நம்ம வீட்டில் இருக்கிற பொருளும் மார்க்கெட்டில் உள்ள பொருளும் வாங்கி வெயிட் லாஸ் பண்ணோன்னா நமக்கு வந்து இன்னும் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டும் போக முடியும். அந்த ப்ராசஸில் தான் நான் வெயிட் லாஸ் பண்ணேன். அதனால தான் தைரியமாக நான் வந்து வீடியோவே அப்லோட் பண்ணுறேன்.
என்னை பத்தி யாருக்கிட்டையும் விசாரிச்சியா? விசாரிச்சுட்டேன்.
எனக்கே வெயிட் லாஸ் பண்ணும்போது கொஞ்சம் பயம் இருக்க தான் செஞ்சுது. ஆனால் வெயிட் லாஸ் பண்ணதுக்கு அப்புறமா அடுத்தவங்க நிறைய பேர் கேட்பாங்க, என்ன ரொம்ப ஆள் டல்லான மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு தோணும், இப்போ தான் நான் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ தான் எங்கே நடந்தாலும் அந்தளவுக்கு மூச்சு வாங்குறது கிடையாது. டெய்லி 1 hour 2 hour நடக்கிறேன். ஆனால் எந்த டயர்டும் கிடையாது, கால் வலியும் அந்த அளவுக்கு இல்லை. வெயிட் லாஸ் பண்ணணும்னா நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா நிறைய காய்கறி சாப்பிடணும், அப்புறம் நிறைய ப்ரோட்டீன்ஸ் சாப்பிடணும். இதுதான் மெயின் கான்செப்ட். அதுக்கப்புறமா முக்கியமாக என்ன பண்ணணும்னா நம்ம வந்து சாக்லேட், அப்புறம் இனிப்பு வகை எல்லாமே அண்ட் ஆயிலி ஐட்டம் வந்து மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணணும்.
Stop it.
நம்மளால் வந்து எதையுமே டக்குன்னு எடுத்தோன்னே பண்ண முடியாது. நானுமே என்னோடய வெயிட் லாஸில் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், கொஞ்சம் கொஞ்சமாக தான் கம்மி பண்ணியிருப்பேன். எனக்கு வந்து ஒரு மாதம் நான் ரிஹர்சல் எடுத்தேன்னு கூட சொல்லியிருப்பேன். நம்ம வந்து எதுவுமே எடுத்த உடனே பண்ணக்கூடாது. எப்பவும் ஆரம்பிச்சிட்டோம், ஸோ இன்றைக்கி 5 மணிக்கு சாப்பிட்டுட்டு 5 மணிலேருந்து நாளைக்கு மதியம் ஒரு 1 மணி வரை சாப்பிடக்கூடாது அப்படிலாம் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டே வந்து ஏதாவது நோய் வந்துடும், இல்லைனாக்கி வந்து தலை சுத்தல கீழே விழுந்துருவீங்க. ஸோ அப்படி எடுக்காதீங்க. எதை எடுத்தாலுமே கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணுங்கள். நீங்கள் ஒரு 9 மணிக்கு சாப்பிட்ற ஆளாக இருந்தால் ஒரு 8 மணிக்குள்ளே சாப்பிடுங்க ஒரு வாரம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாக்கி 7 மணிக்குள்ளே சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் 6 மணிக்குள்ளே சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் பழகி பழகி நீங்களே ஒரு 5 மணிக்குள்ளே கொண்டு வந்துடுவீங்க. மேக்ஸிமம் சூரியன் வந்து அடையிறதுக்குள்ளே சாப்பிட்டு பழகுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக உங்களோட லைஃப் ஸ்டைலை சேஞ்ச் பண்ணுங்கள். தவிர வந்து வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்காதீங்க. உங்கள் லைஃப் ஸ்டைலை சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு நினைங்க. ஹெல்த்தியாக சாப்பிடணும், அப்புறம் ஹெல்த்தி டைமில் சாப்பிடணும் அப்படின்னு நினைங்க. அதுவே உங்களுக்கு வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அது இல்லாமல் நான் வந்து ஒரு குறிப்பிட்ட ஐட்டம் இந்த ஜூஸ் அடித்து குடிக்கணும், உடனே வெயிட் லாஸ் ஆகணும் அப்படின்னா அது கண்டிப்பாக நடக்காது.
வாயில மூணாறு மாதிரி வாந்தியும் பின்னால இருக்க வாயில பாலாறு மாதிரி பேதியும் கேப்ப விடாம ஆப்ப வச்சுக்கிட்டு இருக்கு.
நம்ம உடம்புல இருக்கிறது எல்லாமே கேலரிஸ். அந்த கேலரிஸை எவ்வளோக்கு எவ்வளோ பேன் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு தான் நமக்கு வெயிட் லாஸ் ஆகும். அப்போ நம்ம கேலரிஸை பேன் பண்ணணும்னா கண்டிப்பாக கொஞ்சம் கேலரி கம்மியாக சாப்பிடணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணணும். நம்ம எக்ஸசைஸ் பண்ணுறது கூட வெறும் 20% தான். 80% நம்மளோட வெயிட் லாஸ் வந்து நம்மளோட சாப்பாட்டில் தான் இருக்குது. ஸோ வந்து சாப்பாடை நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, காலையில் எப்படியோ நமக்குலாம் சாப்பிடணும்னா ஒரு 4 இட்லி சாப்பிட்டா தான் வயிறு நிறையும். நீங்கள் வந்து 4 இட்லி சாப்பிட்ற இடத்துல ஒரு 2 இட்லி ஒரு 2 ஆம்லேட் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா 2 இட்லி ஒரு ஆம்லேட் அப்படி எடுத்துக்கோங்க. சட்னி நிறையா எடுக்காமல் சாம்பார் நிறையா எடுத்துக்கோங்க.
அதுக்கப்புறம் சாப்பாடு எடுக்கும்போதும் நிறைய கூட்டு, தயிர் கண்டிப்பாக டெய்லி சேர்த்துக்கோங்க, மோர் குடிங்க. இந்த மாதிரி ஐட்டம் நீங்கள் உங்கள் இதில் சேர்த்துக்கிட்டாலே உங்களுக்கு வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகாது. அதுக்கப்புறம் இனிப்பு, எண்ணெய், அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் சாப்பாடு சோறும் கம்மி பண்ணிவிட்டு அதுக்கு பதிலாக கூட்டு ஏதாவது ஒன்று எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுவும் உங்களுக்கு வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து இந்த மாதிரி ப்ரோட்டீன் வந்து அதிகமாக எடுத்து வெயிட் லாஸ் பண்ணால் உங்களுக்கு தலை சுத்தோ இல்லைன்னா வேற எந்த நோயோ வராது. ஸோ வந்து நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணுறதா இருந்தால் கண்டிப்பாக ப்ரோட்டீன் சாப்பிட்டு வெயிட் லாஸ் பண்ணுங்கள். ப்ரோட்டீனாக வேறு ஒன்றுமே இல்லை, நம்ம சாப்பிட்ற முட்டை, அதுக்கப்புறமா கடலை, பயிறு, பருப்பு வகைகள், இது எல்லாமே ப்ரோட்டீன்ஸ் தான். ப்ரோட்டீன் ரிச் ஃபுட்டாக எடுத்தாலே உங்களுக்கு வந்து வெயிட் லாஸ் ஆகும். அதுக்கப்புறம் நீர்ச்சத்து நிறைய இருக்கிற காய்கறிகள் அதிகமாக எடுத்துக்கோங்க. வெள்ளரிக்காய், புடலங்காய், அந்த மாதிரி நாட்டு காய்கறி எடுத்துக்கோங்க. அதுவும் உங்களுக்கு வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னை பொறுத்தவரையில் நீங்கள் வெயிட் லாஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா நம்ம ஆல்ரெடி பயன்படுத்திகிட்டு இருக்க பொருளையே எது நல்லதோ அதை அதிகமாக பயன்படுத்துங்க. எது வேண்டாமோ அது, அதாவது ஏதாவது நம்ம இப்போ ஸ்வீட்லாம் அதிகமாக சாப்பிடணும் அதெல்லாம் கம்மி பண்ணுங்கள். அதுவே வெயிட் லாஸ்க்கு போதும். அதை தவிர்த்து டெய்லி ஓட்ஸ் சாப்பிட்றேன், நான் வந்து டெய்லி வந்து அதை சாப்பிட்றேன் இதை சாப்பிட்றேன்னு வேறு ஏதோ ட்ரை பண்ணி அது வந்து பாதியில் சாப்பிட்டு அதை விட்டுட்டு அது வந்து நமக்கு வந்து நடக்கக்கூடிய காரியம் கிடையாது. ஸோ நீங்கள் வந்து வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஈஸியாக வெயிட் லாஸ் பண்ணுங்கள். உங்களால் மெயின்டைன் பண்ணவும் முடியும், உங்களுக்கு வந்து ஆரோக்கியமாகவும் வெயிட் லாஸ் ஆகும். நான் கரெக்டாக 78 கேஜியில் தொடங்கினேன். 78 கேஜி இருக்கும்போது நான் வீடியோ எடுக்கலை, ஏன்னா எனக்கு நம்பிக்கை இல்லை குறையும்னு சொல்லிட்டு. ஸோ நான் எடுக்கலை. ஒரு 1 மந்த் வந்து நான் அந்தளவுக்கு வெயிட்டும் பார்க்கலை. கொஞ்சம் அப்படியே ஒரு வாட்டி பார்க்கும்போது மட்டும் 76.8 இருந்தது. அதுக்கப்புறம் அப்போ சரி குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிகிட்டே வந்தேன். 1 மந்த் முடிவுலேயே எனக்கு 74 கேஜி என்னமோ ஆச்சு. அதாவது 4 கேஜி கிட்ட ரெடியூஸ் ஆச்சு, 4-5 கேஜிக்கு மேலே ரெடியூஸ் ஆச்சு. அதுக்கப்புறமா தான் நான் தொடங்கினேன். அதுக்கு முன்னாடி நான் கொஞ்சம் கொஞ்சம் இனிப்பு சாப்பிட தான் செஞ்சேன். அது இப்போவும் இனிப்பு சாப்பிடுவேன். எப்படின்னா நான் இனிப்பு சாப்பிட போகிறேன்னா அதோட கேலரி அதிகமாக எடுக்கும்போது வேறு ஏதாவது ஒரு மதிய சாப்பாடில் கேலரி கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு கேலரி கம்மியாக இருக்கிற ஃபுட் எடுத்துப்பேன். அந்த மாதிரி நீங்களும் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் வெயிட் லாஸ் ஆகும். நிறைய எக்ஸசைஸ் பண்ணால் வெயிட் லாஸ் ஆகுமா நிறைய பேர் கேட்குறாங்க. வெயிட் லாஸ் அப்படிங்கிறது எக்ஸசைஸை பொறுத்தே கிடையாது. என்னை பொறுத்தவரையில் வெயிட் லாஸ் வந்து கேலரி எவ்வளோ கம்மி பண்ணுறோமோ அதுதான் மெயின் கான்செப்டே. ஸோ வந்து நீங்கள் வந்து கேலரி கம்மி பண்ணி சாப்பிட்டாலே போதும். எந்த நீங்கள் ப்ராசஸ் ஃபுட்டோ எந்த ஃபுட்டு எடுத்தாலும் அதில் பின்னாடி எவ்வளோ கேலரி இருக்குன்னு பாருங்கள். இல்லைன்னா உங்கள் கையில் மொபைல் இருக்குது, மொபைல் எடுத்து இது இத்தனை கிராம் இருக்குது, அப்போ இதில் ஓரளவு பார்த்தாலே நமக்கு இத்தனை கிராம்னு தெரியும். அதை பார்த்து இத்தனை கிராம் இருக்குது, அதில் எவ்வளோ கேலரிஸ் இருக்குன்னு கவுண்ட் பண்ணுங்கள். அந்த கேலரி கவுண்ட் பண்ணி நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு ஒரு 1000 கேலரி அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக மிச்சம் ஒரு 800 கேலரியோ 1000 கேலரியோ தேவைப்படும். உடம்பு உங்களோட ஃபேட்டை எடுத்து தான் எரிக்கும், வேறு உடம்புக்கு வேறு சோர்ஸ் கிடையாது. ஸோ வந்து நீங்கள் கேலரி கம்மியாக சாப்பிட்டாலே உங்களுக்கு வந்து வெயிட் லாஸ் கண்டிப்பாக ஆகும். அதுக்குன்ட்டு அடிக்கடி கேலரி கம்மியாக சாப்பிட்றேனாலும் அடிக்கடி சாப்பிடக்கூடாது.
ஒரு 2 டைமு மூணு டைம் நீங்கள் சாப்பிட்றீங்கன்னா 3 டைம் மட்டும் சாப்பிடுங்க. இடையில இடையில அதை எடுத்து பொறிக்காதீங்க. உங்களுக்கு உடனே வெயிட் லாஸ் ரிசல்ட் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த 3 டைமில் 3 டைம் மட்டும் சாப்பிடுங்க. அந்த 3 டைம் மட்டும் நம்மளோட இன்சுலின் வந்து தூண்டட்டும். மற்ற டைம் வந்து இன்சுலின் தூண்டாமல் இருந்தாலே வெயிட் லாஸ் ஆகும். வெயிட் லாஸ் பற்றி ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நீங்களும் வெயிட் லாஸ் பண்ணி கான்ஃபிடெண்ட்டாக இருங்க. பாய்.